அதற்கு முன்னதாக ஒப்பந்தத்தில் என்னென்னலாம் பேசப்பட்டதோ எழுதப்பட்டதோ அது இப்பொழுது வாசிக்கப்படுகிறது. அது பார்வையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் கவனத்தில் எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்வின் திருப்பெயரால். தலைப்பு இருபத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்திற்கு அறிஞர் பிஜே அவர்கள் செய்த மொழியாக்கம் சரியா தவறா? குறிப்பிட்ட வசனத்தின் தமிழாக்கம். என்டிஎஃப்னுடைய தரப்பு, நாம் அழித்துவிட்ட ஊராருக்கு மீண்டு வருவது தடுக்கப்பட்டு விட்டது, அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள். அதனுடைய நிலைப்பாடு, நாம் அழித்த ஒரு ஊரின் மீது ஒரு தடை இருக்கிறது, அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள் என்பதாகும். அடுத்ததாக நிலைப்பாடு, என்டிஎஃப்னுடைய நிலைப்பாடு இருபத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது வசனத்திற்கு அறிஞர் பிஜே அவர்கள் செய்த மொழியாக்கம் சரியானது, அதற்குள்ளுடைய எதிர்வாதங்கள் முற்றிலும் அறிவீனமானது என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. குறிப்பிட்ட வசனத்தில் அழிக்கப்பட்டவர்கள் என்பது இறந்தவர்களை குறிக்கிறது. அடுத்ததாக அதனுடைய அதற்குழு நிலைப்பாடு, குர்ஆனில் இருபத்தி ஓராவது தொண்ணூத்தி ஐந்தாவது வசனத்தில் நாம் அழித்த ஒரு ஊரின் மீது ஒரு தடை இருக்கிறது, அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள் என்பதாகும் என்ற அர்த்தத்தில் அவர்கள் என்றால் யார் என்பதற்கு அதில் ஜமாத்தின் நிலைப்பாடு அகதிகள் என்று பொருள் செய்கிறோம். இதில் அகதிகள் என்பது யூதர்களை குறிக்கிறது. இவ்வசனத்திற்கு சகோதரர் பிஜே அவர்கள் செய்த மொழியாக்கம் தவறாகும். நாள் வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. நேரம் முதல் அமர்வு காலை பத்து மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. தேவைப்பட்டால் இரண்டாம் அமர்வு மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. விவாதிக்கும் நேரம் ஒவ்வொரு தரப்புக்கும் பத்து நிமிடம். ப்ரொஜெக்டர் போன்ற ஆதாரம் காட்டும் கருவிகள் பயன்படுத்தும் நேரம் உட்பட. இடம் என்டிஎஃப் தலை தலைமையகம். என்டிஎஃப் தரப்பில் பங்கெடுப்பவர் மொழிபெயர்த்தவரே அறிஞர் பிஜே அவர்கள் மற்றும் ஒரு உதவியாளர். அதில் தரப்பில் பங்கெடுப்பவர்கள் நாலு நபர்கள் உதவியாளர்கள் உட்பட. வீடியோ பதிவு தரப்பிற்கு அதிகபட்சம் இரண்டு கேமரா, அவரவர் தரப்பு பொறுப்பு. நேரம் கண்காணிப்பாளர் அதில் தரப்பு ஒரு சகோதரர், என்டிஎஃப் தரப்பு ஒரு சகோதரர். பார்வையாளர்கள் என்டிஎஃப் தரப்பு அதில் தரப்பு அதிகபட்சமாக இருப்பது இருபது நபர்கள். உணவு மற்றும் இதர செலவுகள் அவரவர் தரப்புக்கு அவரவர் பொறுப்பு. பார்வையாளர்களுக்கான ஒழுங்குமுறைகள்: பேச அனுமதி இல்லை, போன் வைக்க அனுமதி இல்லை, ரியாக்ஷன் காட்டக்கூடாது, இடையில் வெளியே போனால் உள்ளே வர அனுமதி இல்லை, விவாதம் துவங்கும் முன் பத்து நிமிடம் முன்னால் வர வேண்டும், இடையூறு செய்பவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். லைவ் அவரவர் விருப்பம். இப்போ விவாதம் துவங்குகிறது. நாங்கள் ஆரம்பிக்கலாமா?
ம் இன்ஷா அல்லாஹ்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றஞ்சாவது வசனம், இதற்கு நாம் செய்திருக்கிற தமிழாக்கம், அதற்கு கொடுக்கிற விளக்கம், அதனுடைய கருத்து எதுவுமே சரியில்லை என்று எதிர்த்தரப்பினர்கள் சில பதிவுகளை போட்டு பரப்பி வந்தார்கள். அது குறித்து நமக்கு கடிதம் எழுதி, உங்களுடைய தவறை இத்தனை நாளைக்குள் நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால், பதில் வரவில்லை என்று சொன்னால், உங்களுடைய மொழிபெயர்ப்பு தவறு என்பதை நீங்களே ஒத்துக்கொண்டதாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று கடிதம் எழுதிய வகையில்தான் நம்ம நேரமாக பேசுவோம், இதெல்லாம் பதிவு போட்டு விளக்க முடியாது, இலக்கண சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது என்ற அடிப்படையில் நேரடியாக விவாதத்துக்கு அழைத்தும் வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கூடியிருக்கிறோம். அந்த இருபத்தஞ்சாவது வசனம் தொண்ணூத் இருபத்தஞ்சாவது சூறாவில் தொண்ணூற்றி அஞ்சாவது வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஓ ஹராமுன் அலா கரியத்தின் அகலக்கனாகா அன்னஹும் லா எர்ஜிஊன். சின்ன வசனம் தான், அவ்வளவுதான். அதாவது எந்த ஊரை நம்ம அழித்து விட்டோமோ அந்த ஊரார், அதுக்கு நாம் செஞ்ச தமிழாக்கத்தை படிச்சிடறேன். நாம் அழித்து விட்ட ஊராருக்கு, நம்முடைய திருக்குரான் தமிழாக்கத்தில் உள்ள வாசகத்தை படிச்சிடறேன். நாம் அழித்து விட்ட ஊராருக்கு மீண்டு வருவது தடுக்கப்பட்டு விட்டது, அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள். இந்த மீண்டு வருவது என்பது நம்ம பிராக்கெட்டில் போட்டிருக்கிறோம். அப்போ இதில் இதில் என்ன சொல்கிற, இது என்ன சொல்லுதுன்னு கேட்டால், எந்த ஒரு உலக ஊரையாவது அதில் அழிச்சிட்டான்னு சொன்னால் திரும்பி அவங்க வரமாட்டாங்க, அதோடு முடிஞ்சிருச்சு. இந்த விஷயத்தை, ஒரு சாதாரண விஷயத்தை தான் இது சொல்கிறது. அப்போ இதில் இது இது சரியாக தவறா என்பதை என்ன செய்யணும், எதிர்த்தரப்பினர் வந்து எதன் அடிப்படை இதெல்லாம் தவறுன்னு அவங்க தான் விளக்க கடமைப்பட்டு, அவங்க வாதம் வச்ச பிறகு தான் நம்ம என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். அவங்க ப பரவலாக வச்சுருந்தாலும் விவாதத்தில் வைக்கணும். பரவலாக அவங்க பரப்பி இருந்தாலும் இந்த விவாதத்தில் இந்த அர்த்தம் எந்த அடிப்படையில் தவறு, அதில் நாலு விஷயம் முக்கியமாக அதில் இருக்கிற அந்த வசனத்தில். ஹராமுன்னு ஒரு வார்த்தை, அதுக்கு அர்த்தம் என்ன? கரியத்தின்னு ஒரு வார்த்தை, அதுக்கு ஒரே அர்த்தம் என்ன? அகலக்கு நான் அழித்தோம்னு வருது, அதுக்கு என்ன அர்த்தம்? திரும்ப மாட்டார்கள். இந்த நாலு விஷயத்தில் தான் அது அடங்கி இருக்கிறது. மொத்தமே நாலு சொற்கள் தான் அதில் ஆராய வேண்டிய சொற்கள் இருக்கிறது. இந்த சொற்கள் அடிப்படையில் நாலு விஷயத்திலையுமே நம்முடைய மொழியாக்கம் தவறு, இலக்கணப்படி தவறு என்று தான் அவங்க வாதிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டால், நாம் என்ன மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கிறோமோ, திருப்பி ஒருக்கா படிக்கிறேன். நாம் அழித்து விட்ட ஊராருக்கு மீண்டு வருவது, ஒரு ஊரார் அழிச்சிட்டோம்னு சொன்னால் அவங்க மீண்டு வருவது தடுக்கப்பட்டு விட்டது, அவர்கள் திரும்ப வர மாட்டார்கள். இது நாம் செஞ்ச அர்த்தம்.
இந்த அர்த்தத்துக்கு எதிராக தவறுன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க வாதத்தை அவங்க தான் வைக்கணும். இதுதான் எங்கள் அர்த்தம்னு சொல்லியாச்சு, உங்களுக்கும் தெரியும். அப்போ இது எப்படி தவறு என்பதை அவங்க என்ன செய்யணும், ஒரு பாயிண்ட் பாயிண்டாக வரிசையாக எல்லாத்தையும் சொல்லணும். ஹராம்லேருந்து கரியத்துலேருந்து அகலுக்குனாவிலேருந்து லா இறைச்சி ஒன்று வரைக்கும் ஒவ்வொன்றாக என்னென்னலாம் பரப்பினார்கள் அதையும், புதுசாக என்ன சொல்ல நினைக்கிறார்கள் அதையும் அதை அவங்க வாதத்தை வைக்கணும். என்னுடைய வாதம் அவ்வளோதான். நம்ம வாதம் வந்து நம்ம என்ன அர்த்தம் செஞ்சோமோ அது சரி, அதில் எந்த ஒரு பிழையும் கிடையாது, எந்த ஒரு இலக்கண விதிமீறலும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ அவங்களுக்கு என்ன செய்ய, நம்ம நேரத்தை முடிச்சுக்கிடுவோம். அவங்க தரப்பில் பேச வாதத்தை வைங்க, எதிர் தரப்பு வாதத்தை வைக்கலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. என்னுடைய பெயர் வந்து ஆசாத் அலி. நான் அதில் ஜமாத்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். எங்களுடைய கொள்கை வந்து ஒரு தௌஹீத் அடிப்படையில் பேஸ் பண்ண கொள்கையை தான் நாங்கள் சார்ந்திருக்கிறோம். அதனால் மேலதிகமான விஷயங்கள்லாம் எங்களுடைய யூடியூப் சேனலில் பார்த்துங்க. நம்ம விஷயத்துக்கு வருவோம். முதல்ல வந்து என்டிஎஃப் சகோதரர்களுக்கு, என்டிஎஃப் நிர்வாகிகளுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதிமூணு பேருக்கு கடிதம் போட்டோம். அதில் வந்து ஒம்பது ஜமாத்துகள் நினைக்கிறேன், ஒம்பது ஜமாத்துகளுக்கு போட்டோம், நாலு தனிநபர்களுக்கு போட்டோம். அந்த ஜமாத்துகள் எடுத்தால் டிஎன்டிஜே, ஐஎன்டிஜே, ஒய்எம்ஜே எல்லாத்துக்கும் போட்டதில் முதல்ல ரிப்ளை பண்ணது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்டிஎஃப் தான் ரிப்ளை பண்ணுச்சு. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், அதுக்கு உண்டான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ரெண்டு குற்றச்சாட்டும் இந்த இந்த பேசுகிறது ஒரு நோக்கம்னா மக்கள் கவனிக்கணுங்கிறதுக்கு தான், மக்கள் கவனிக்கணுங்கிறதுக்கு தான் பேசுறது. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக ரெண்டு விஷயம் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெட்டில் உலாவுற விஷயம், அது சுருக்கமாக ஷார்ட்டாக சொல்லிட்டு விஷயத்துக்கு போயிடுவோம். ஒன்று, என்டிஎஃபோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உலாவுது. என்டிஎஃபோட நாங்கள் யாரும் பி டீமா அப்படின்னு ஒரு செய்தி போயிட்டு இருக்குது. பி டீமாக இருந்தால் நான் உங்களுக்கு ஏன் பதிமூணு ஜமாத்துக்கு லெட்டர் போட்டேன்? நீங்கள் பதில் அளிச்சிருந்தா நம்ம உங்கள் கூட விவாதத்துக்கு வந்திருப்போம். அதனால் இதுலேயே பார்த்தா தெரியும் இது ஒரு சும்மா ஒரு போலித்தனமான விஷயம் அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமைக்காக இல்லை விளம்பரத்துக்காக செய்கிறதாக சொல்லி எழுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக நாங்கள் பொதுவாக மக்கள்கிட்ட தான் நாங்கள் போயிருந்தோம். போனதுக்கப்புறம் ஏன் எங்கள் ஜமாத்தில் நீங்கள் மாநிலத்துக்கு கோரிக்கை வைக்கக்கூடாதான்னு கேட்டாங்க. அதற்காக என்ன செஞ்சோம், கோரிக்கை வச்சோம். அவ்வளோதான், இது ஷார்ட்டாக முடிச்சாச்சு. விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த குரானில் இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனங்கள் இருக்கு இல்லையா, அந்த வசனத்தை என்ன சொல்லுது, யாரை பற்றி பேசுகிறது அப்படின்னு கேட்டால், ஒன்று, இந்த உலகத்தில் அதை யாரை பற்றி பேசுகிறதுனா இறந்தவர்களை பற்றி பேசுகிறதுன்னு அதிகமான தப்சீர்களில் உலக அளவுலேயே அப்படி தான் இருக்கிறது. இப்போ சகோதரர் பி ஜெயின்லாப்தீன் அவர்களுடைய குரானில் நம்ம சொல்ல வரல, அதிகமாக உலக அளவில் இந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது, யாரை பற்றி பேசுகிறது அப்படின்னு கேட்டாவே யாரை பற்றி பேசுகிறதாம், இறந்தவர்களை பற்றி பேசுகிறது அப்படின்னு ஒரு வாதம்.
நமக்கு அதுக்கு எதிராக நம்ம என்ன செய்கிறோம்? அது இறந்தவர்களை பற்றி பேசலை, அகதிகளை பற்றி பேசுகிறது. குறிப்பாக அது அந்த அகதிகள் யார் என்றால் யூதர்களை பற்றி பேசுகிறது. இதுதான் இப்போ இந்த கிளைமேக்ஸ் என்ன முடியணும் அப்படின்னு பார்த்தா, இறந்தவர்களை பற்றி பேசுகிறதா அகதிகளை பற்றி பேசுகிறதா அப்படிங்கிறது தான் இந்த இறுதியாக ஃபைனலாக இப்போ அந்த விவாதத்தை முடிச்சுட்டு எந்திரிச்சு போனால் என்ன புரிஞ்சிருக்கணும் மக்கள், மக்களுக்கு என்ன தீர்ப்பு சொல்லணும்? இறந்தவர்களை பற்றி பேசுதா இது, இல்லை அகதிகளை பற்றி பேசுதா? மெயினாக அது அகதிகளை பற்றி பேசுகிறது. அகதிகள் யார் என்று குரானில் ஆய்வு செய்யும் போது என்ன நமக்கு என்ன தென்படுது? ஓகே, வந்து அந்த வரலாறு ரீதியாக யூதர்கள் வருகிறார்கள் அப்படின்னு தென்படுது. ஆனால் குறிப்பாக இறந்தவர்கள் இல்லை என்பதுதான் முக்கியம். இங்கே முக்கியமாக நிறுவ வேண்டிய விஷயம் என்னது? இறந்தவர்கள்னு சொல்றாங்க இல்லையா, அது இல்லை அப்படிங்கிறது தான். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். வ ஹராமுன் அலா கரியத்தின் அகலக்னாகா அன்னஹும் லா எர்ஜுஊன் அப்படிங்கிற ஒரு பத்து வார்த்தை சொல், இது அரபு சொல் எத்தனை இருக்குது இதுல? ஒரு பத்து வார்த்தை சொல்ல எங்க மட்டும் நாங்கள் முரண்படுகிறோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? எந்த இடத்துல எங்களுடைய அந்த சொற்கள்ல வித்தியாசம் வருது அப்படின்னா இந்த பத்து வார்த்தையிலையும் மாறுதுன்னு சொல்லலை. குறிப்பாக இந்த கருத்தையே தூக்கி நிப்பாட்டக்கூடிய இடம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா மூணே வார்த்தை தான். மூணே வார்த்தை தான் இதோடைய அர்த்தத்தை முடிவு செய்கிறது. இறந்தவர்களா அகதிகளா அப்படிங்கிறத என்ன செய்தது? மூணு வார்த்தை தான் முடிவு செய்கிறது. என்னது அது? ஹராமுன் அலா கரியத்தின் அப்படிங்கிறது தான் முடிவு செய்கிறது. அதிலும் குறிப்பாக எது முடிவு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரியத்தினுக்கு அர்த்தம் கொடுப்பதை பொறுத்து முடிவு செய்கிறது. என்ன அப்போ வந்து என்னன்னா, என்ன இதோட அர்த்தம்? நாம் அளித்த ஒரு ஊரின் மீது ஒரு தடை இருக்கிறது, அவர்கள் திரும்ப வர மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் தரப்பிலிருந்து அவன் தரப்பை சுட்டி காட்டுவதற்கு நாம் என்று சொல்லுகிறான். சொல்லி நம்ம வந்து ஊரை அழிச்சிருக்கிறோம், ஒரு ஊரை அழித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். நம்ம அழிச்ச ஒரு ஊர் மேல ஒரே ஒரு தடை இருக்குது, அவர்கள் திரும்ப வர மாட்டார்கள் அப்படின்னா அந்த ஊர்ல உள்ள வாழ்ந்த மக்களை பத்தி அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் திரும்ப வர மாட்டார்கள். திரும்ப வர மாட்டார்கள்னா என்ன வரும்? ரெண்டு விஷயம் தான் திரும்ப வர மாட்டாங்க. ஒன்று இறந்திருந்தால் இந்த உலகத்துக்கு வர மாட்டார்கள் அப்படின்னு எழுதி எடுத்துக்கொள்ளலாம். அகதிகளாக அந்த நாட்டை விட்டு அழித்து துரத்தப்பட்டால் அவர்கள் அகதிகளாக இருக்கிறதுனால அவங்களை திரும்ப வர மாட்டார்கள் என்றும் சொல்லலாம். ரெண்டு அர்த்தம் வரும் இல்லையா? அப்ப வந்து இங்க இந்த மாதிரி வர காரணத்தினால அந்த அவர்கள் என்றால் யார் அப்படின்னு கேட்கிறப்ப இறந்தவர்களா அகதிகளா அப்படின்னு நம்ம கேட்கிறோம்னா அதை முடிவு செய்கிற வார்த்தை எதுவாக இருக்கிறது? கரியத்தின், அதாவது ஒரு ஊரின் மீது அப்படின்னு வருதுல, அலா கரியத்தின் என்ன வரும்? ஒரு ஊர், ஒரு ஊரின் மீதுன்னு வருது இல்லையா? அதுல என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தா ஆங்கில குரான்களை எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்ப்புல அந்த கரியத்தின் வந்து ஒருமையை சுட்டி காட்டுகிற ஒரு வார்த்தை, ஒரு சொல். அதுல வந்து கரியத்தின் அப்படின்னாவே ஒரு ஊர்னு வந்துடும், ஒரு ஊர் இல்லை ஒரு கிராமம் என்று வந்துடும். அப்ப அந்த ஒருவை விட்டிருக்கிறார்கள் மெயினா அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. இப்போ ஒருவை விட்டுட்டா என்ன வந்துடும்? ஒருவை விட்டுட்டா பொதுப்படையாக மாறிவிடும். ஒருவை வந்து கண்டிப்பா போடணும். அந்த ஒரு ஏன் தமிழ் குரான்ல எல்லாத்துலேயும் போடலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஆங்கில குரான்ல வேர்ட் பை வேர்ட் டிரான்ஸ்லேஷன் பார்ப்போம்ல, அதில் பார்க்கும்போது எ டவுன் எ சிட்டி அப்படின்னு போட்டுறாங்க, a village a town city அப்படின்னு போட்டுறாங்க. இதில் தமிழ் குரான்களை மட்டும் அந்த ஒருவை போடவே இல்லை.
அப்போ வந்து இந்த வித்தியாசம் ஒருவை போடலாமா போடக்கூடாதா, அதை விடலாமா, விடுறதுக்கு அனுமதி தான், விட்டாலும் மீனிங் தருமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குதா இல்லையா? அப்போ மீனிங் தரணும், ஆனால் ஒருவை விடக்கூடாதுங்கிறது இலக்கண சட்டம். ஒருவை விடக்கூடாது. என்ன செய்வாங்க, அந்த ஒருங்கிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரபு மொழியில் பார்த்தா என்ன செய்வாங்க, நக்கீரா மஹரிஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, indefinite noun, indefinite article, definite ஆர்டிகல்னு சொல்லுவாங்க. அப்போ இன்டெஃபினைட் ஆர்டிகல் இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக விடக்கூடாது, ஆப்ஷனலே கிடையாது. அதுக்கு டெஃபினைட் ஆர்டிகலில் சில நேரங்கள் என்ன செய்வோம், விட்டு எழுதுவோம். விட்டுட்டு கூட எழுதாலும் மீனிங் தருங்கிறதுக்காக எழுதுவோம். ஆனால் இன்டெஃபினைட் ஆர்டிக்கலை விடவே கூடாதுன்னு சட்டம். அதை ஏன் தமிழ் குரானில் விட்டாங்க? அப்போ விட்டாங்கங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு ஊருக்கு அல்லாஹ் தடை செய்கிறானா, எல்லா ஊருக்கும் தடை செய்திருக்கிறானான்னு கேள்வி கேட்குறோம். விஷயம் வந்து ஒரு ஊருக்கு தடையா, இரு ஊர்களுக்கு தடையா, இல்லை வந்து பல ஊர் எல்லா இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் தடையா? தடை எத்தனை ஊருக்குன்னு கேட்குறோம். அல்லாஹ் தடை செய்தது நாம் அழித்த, அல்லாஹ் அழிச்சிருக்கான் நிறைய ஊரை, அழிச்சிருந்தாலும் அதில் ஒரு ஊரை தான் தடை செய்ததாக சொல்லுகிறான் அல்லாஹ். மக்கள் வந்து அந்த மக்கள் திரும்ப வரக்கூடாதுன்னு சொன்னது வந்து ஒரு ஊராக இருக்கிறது. அதனால ஒரு ஊருங்கிறதை தான் மெயினாக நம்ம சுட்டி காட்டுகிறோம் அப்படிங்கிறது தான். அப்ப கரியத்தின் இப்போ வந்து பல ஊராக இருக்குன்னா அது வந்து குர்ரா குர்ரான்னு வரும், அந்த இடத்துல வரும். எப்படி வரும்? குரான் வரும். அது மாதிரி அல்லாஹ் வரக்கூடாதுன்னு தடை செய்தால் இந்த பூமிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவான் அல்லாஹ். எப்படி சொல்லுவான்? ஒரு ஊருக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டான் அல்லாஹ். இறந்தவர்களுக்கு தடை போடுகிறதா இருந்தால் எப்படி போடணும்? இந்த பூமிக்கு வர மாட்டீங்க, இல்லை இந்த துனியாவுக்கு வர மாட்டீங்க, இந்த உலக வாழ்க்கைக்கு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவான். ஒரு ஊருக்கு வர மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டான். ஒரு ஊருக்கு வரமாட்டான்னு சொன்னால் மற்ற ஊருக்குலாம் வரலான்னு அனுமதி கிடைக்கும். ஒரு ஊரை தடை செஞ்சால் மற்றதுக்கெல்லாம் என்ன அனுமதிங்கிறது வரும். அதனால தான் இதோடைய நம்மளுடைய ஒரு அடிப்படையான வாதமாக என்ன செய்கிறோம், இதை வைக்கிறோம். இதோடு நம்ம இதை முடிச்சுக்கொள்கிறோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு ஊரை நம்ம அழித்துட்டோம்னு சொன்னால் அந்த ஊரில் உள்ளவங்க திரும்பி வரமாட்டாங்கன்னு நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த ஊருக்கு திரும்பி வரமாட்டார்கள்னு நம்ம அதில் சொல்லவே இல்லை. திரும்பி வரமாட்டார்கள்ங்கிறது குரானில் பல இடங்களில் வருகிறது. இறந்தவர்கள் இந்த துன்யாவுக்கு வரமாட்டார்கள்ங்கிற கருத்தில் அல்லாஹ் பல இடத்துல சொல்கிறான். உலகத்துக்கு திரும்பி வரமாட்டார்கள்னு கருத்து கொடுத்தா ஓகேன்ட்டாங்க அவங்க. உலகத்துக்கு திரும்பி வரமாட்டார், நம்ம உலகத்துக்கு என்று அதில் குறிப்பிடலை, ஊருக்கு என்றும் குறிப்பிடலை. அவங்களா அந்த விளக்கத்தில் போட்டிருக்காங்க. அப்படி அவங்களா போட்டிருக்கிறாங்களே தவிர வசனத்துலையும் இருக்கிறது மொழிபெயர்ப்புலையும் என்ன இருக்குன்னா லா எரிஜுஊன், அவர்கள் திரும்பி வர மாட்டார்கள். அழித்தவர்கள் திரும்பி வர மாட்டார்கள்னா அழித்தவங்க துன்யாவுக்கு வரமாட்டாங்க என்பது தான் பொதுவாக குரானில் பல அதை எடுத்து காட்டுறேன் பிறகு. அது மாதிரியான ஒரு விஷயம் அதை ஒத்துக்கொண்டாங்க. இப்போ பூமிக்கு வரமாட்டார்கள்னு இருந்தால் பஞ்சாயத்து இல்லை, அப்படி தானே? பூமிக்கு வரமாட்டார்கள்னு தான் போனவன் திரும்பி வர முடியாது. அந்த ஊருக்கு வர்றதை பற்றி இது பேசலை. ஏன்னு கேட்டால் அந்த வாசகம் அதில் இல்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னு கேட்டால் இந்த முதல்ல கிராமருக்கு வந்துடுவோம், அதை சொன்னால் தான் சரியாக வரும். கரியத்துங்கிற வார்த்தை வந்து நக்கீரா, நக்கீரான்னு அரபியில் சொல்லுவாங்க. நக்கீரான்னு சொன்ன மாரிஃபாண்டு ஒன்று இருக்குது, நக்கீராண்டு ஒன்று இருக்குது. ஏற்கனவே அறிமுகமான ஒருவரை பற்றி பேசினால் அந்த மனிதன் அப்படின்னு சொல்லுவோம். அறிமுகம் இல்லாத ஒருத்தனை பேசினால் மனிதன் சொல்லுவோம். இப்படி சொல்வதற்கு பேர் நக்கீரா. அந்த மனிதன் என்று சொன்னால் மாரிஃபா, அரபியில் அப்படி ஒரு சொல் ஒரு சொல் இருக்கிறது. இப்போ கரியத்து என்று சொன்னால் ஒரு ஊர், ஒருமையாக இருக்கனால ஒரு ஊர்னு அர்த்தம். அப்போ அது ஒரு ஊரை தான் குறிக்கும். எந்த ஊர் அழித்தாலும் அதை திரும்பி வர மாட்டார்கள்னு அர்த்தம் கொடுக்க முடியாது. அதுதான் கிராமரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது அரை கிராமர். கிராமரில் வந்து நீங்கள் பாதி கிராமர் படிச்சிருக்கிறீங்க. நக்கீரா என்பது வந்து எதிர்மறையான கருத்தை தரும் சொற்களில் வந்தால் எந்த ஊருங்கிற அர்த்தத்துக்கு மாறிக்கிறோம். நக்கீரா எந்த சொல்லாக இருந்தாலும் சரி, ஜா ரஜுலுன் ஒரு மனிதன் வந்தான், அது ஒருவன். மா ஜா ரஜுலுன் எந்த மனிதனும் வரவில்லை, எதிர்மறைக்கு. எதிர்மறையான சொ கருத்து தரக்கூடிய வாசகங்களில் நக்கீரா என்பது வந்தால் அந்த நக்கீரா செத்துரும். எல்லாரும் எந்த ஊருங்கிற அர்த்தம் வந்துடும், ஒரு ஊரை குறிக்காது அது. அப்போ இதில் வந்து ஹராமுன் என்பது தடை செய்யப்பட்டது எதிர்மறை கருத்து. அதாவது கரியத்துக்கு வந்து தடை செய்யப்பட்டு விட்டதுன்னா வரக்கூடாதுங்கிறது. அப்போ தடை செய்யப்பட்டு விட்டதுங்கிற எதிர்மறை கருத்துக்கு பின்னாடி அந்த நக்கீரா வறுமையானால் அப்போ வந்து என்ன செய்யணும்ன்றா, நக்கிய நக்கீரத்து தகுத்த நஃபி துஃபீதுல் உமூம், நஃபிக்கு பின்னாடி எதிர்மறையான கருத்துக்கு பின்னாடி நக்கீரா வந்தால் ஒரு ஊருங்கிறது மாறிடும். ரஜுலுன்னா ஒரு மனிதன், ஒரு மனிதன் வந்தான்னு சொன்னா தான் ஒரு மனிதன். மனிதன் வரவில்லைங்கிற எதிர்மறையாக பேசுனீங்கன்னா மாஜா மாஜான்னா வரவில்லை, ரஜுலுன் எந்த மனி ஒரு மனுஷன் வரலன்னு அர்த்தம் கிடையாது, எந்த மனிதனும் வரவில்லை. அப்போ எந்த ஊருங்கிற அர்த்தம் வரும்போது எல்லா ஊரையும் குறிக்கிறது ஆயிரும். இந்த நக்கீராங்கிறத பாதி இலக்கணம் படிச்சிருக்கிறாங்க. அந்த நக்கீராவில் எதிர்மறையான கருத்துக்கு பின்னாடி உள்ள விஷயங்களை நிறைய நம்ம எடுத்துக்காட்டலாம் தேவைப்படும் அவங்க வாதம் வச்ச பிறகு. அதனால் இது ஒரு ஊருக்கு சொல்லுதுங்கிறது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு ஒரு தன்மை வேற, சிஃபத்து வேற சேர்க்கப்பட்டிருக்குது. எப்படி? கரியத்தின் அகலக்கு நாகா, நாம் அழித்த எந்த ஊர் மீதும், அழித்த ஊர் மீதுனா எந்த ஊராக வேண்டாலும் இருக்கலாம். அந்த அழித்த ஊருக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டதுன்னா எந்தெந்த ஊர்லாம் அழிக்கப்பட்டு விட்டதோ அது எல்லா ஊரையும் தான் குறிக்கும். எந்த ஊரால் அழிச்சிட்டானோ அவங்க திரும்பி வர மாட்டாங்க, மூத்தா போன ஆளுக்கு திரும்பி வர மாட்டாங்கன்ட்டு மற்ற வசனங்களில் எல்லா பல இடங்களில் சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு கருத்தை தான் தருகிறது. இவங்க ஒரே ஒரு ஊரை தான் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்வதற்கு கிராமரில் கிடையாது. அப்போ கிராமரில் வந்து எதிர்மறையான கருத்துக்கு பிறகு அது முக்கியமான நம்ம லாஜிக்கு மந்த்துக்கள் எல்லாம் இது முக்கியம் பாடமாக என்ன செய்வாங்க, வைப்பாங்க. உசூலுல் ஃபிக்குகளையெல்லாம் இதை ஒரு அடிப்படையாக சொல்லி தருவாங்க. அப்போ நக்கீராங்கிறத மட்டும் பார்த்து கொண்டு அந்த நக்கீராங்கிறது எந்த மாதிரி தோரணையில் வந்திருக்கிறது, அது உடன்பாட்டு கருத்தில் வந்திருக்கிறதா எதிர்மறை கருத்தில் வந்திருக்கிறதா, தடை செய்யப்பட்டது எதிர்மறை, தடை செய்யப்படலை. இப்போ தடை தடைங்கிறது எதிர்மறை தானே. எதிர்மறையான கருத்து வரும்னு சொன்னால் அது அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நக்கீரா வந்து ஒருங்கிறதை இழந்துட்டு எந்த ஒருங்கிற உமும், அதாவது பரந்த அர்த்தத்துக்குரியதாக ஒருமை தான் அது. ஆனால் பரந்த அர்த்தத்துக்குரிய ஒருமை அது. எந்த ஊரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒருமைங்கிறது கெட்டு போகல, அது எந்த ஊரையும் குறிக்கும். இந்த தன்மை உள்ள எந்த ஒரு ஊரையும் குறிக்கும். மாஜானி ரஜுலுன் ஆலிமுன், ஆலிமான எவனும் வரவில்லை, ஒருமை தான். ஆனால் எல்லாரையும் குறிக்கிறது. ஒருமையாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக அது குறிக்கும். அப்போ எதிர்மறையான ஒரு அர்த்தம் த தரக்கூடிய இடங்களில் குரானில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் நிறைய நக்கீராவான சொற்கள் வந்து வருகிறது. அது நக்கீராவுடைய அர்த்தத்தில் வராது, சரியா? இந்த அர்த்தத்தில். அப்போ என்னென்ன ஹராமுன் அலா கரியத் என்று சொன்னால் எந்த ஒரு ஊர் மீதுமே ஹராமாக்கப்பட்டு விட்டது. ஹராம்னா தடுக்கப்பட்டு விட்டதுன்னு ஒரு ஊருக்கு இல்லை, பர்டிகுலர் ஊரை பற்றி பேசுனா தான் அந்த ஊர் வந்து யாருங்கிறது நீங்கள் பார்க்க வேண்டி வரும். இங்கே எந்த ஊருன்னு பர்டிகுலர் எந்த ஊருக்கும் சொல்லும் பொழுது இது குறிப்பிட்ட ஊரை பற்றிய பிரச்சனை இல்லை. எந்த ஒரு ஊரை அழித்தாலும் சரி, அழிச்சா அழிச்சது தான், திரும்பி வர்ற கான்செப்ட் கிடையாது. ஒரு ஊர் அழிச்சிட்டான்னு சொன்னால் அவங்க திரும்பி வர மாட்டாங்கங்கிறது ஒரே ஒரு ஊருக்கு அல்ல, எந்த ஊருக்கும் அது பொருந்தும். அப்போ எந்த ஊருக்கும் பொருந்தக்கூடிய விதமாகத்தான் அந்த வசனம் அமைந்திருக்கிறது. அது போக அவங்க சொல்லும்போது இது யாரை குறிக்குது என்றால் யூதர்களை குறிக்குதுன்னு வாதத்தை வச்சாங்க. அதுக்குரிய தலீலை வைக்கலை. முதல்ல நக்கீராவை பற்றி இவ்வளோ பேசுனீங்களா, நக்கீரான்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? யாருங்கிறது விளங்காதுன்னு அர்த்தம். ஒரு மனிதன் வந்தான்னு சொன்னால் மனிதன்னா யார்? மனிதன் வந்து அவ்வளோதான். அது என்ன யார், இப்ராஹிமா இஸ்மாயிலா, அது சொல்லவே முடியாது. நக்கீராவான சொற்கள் வந்திருக்குமேயானால் அது பர்டிகுலராக ஒரு ஆளை குறிக்குதுன்னு சொல்லுவதே நக்கீராவுக்கு எதிரானது. நக்கீராவில் ரெண்டு பிழை, நக்கீராவில் பாதி இலக்கணம் பேசுகிறீங்க. உன் ரெண்டாவது என்னன்னு கேட்டால் நக்கீராவில் அந்த க ஊருங்கிற அர்த்தத்துக்கு வந்து அல்ல அழிச்சிட்டான்னு சொல்கிறோம்ல, அந்த ஊராரை அழிக்கிறது என்ற ஒரு விஷயம் வந்து எந்த ஊருக்காக இருந்தாலும் பொருந்தும் நம்ம சொல்லிட்டோம். ஆனால் எந்த ஊராக இருந்தாலும் பொருந்தும்னு சொல்லும்போது அது யாருன்னு தேடக்கூடாது. யாருன்னு தேடுறது எப்போ வரேன்? இந்த ஊருன்னு சொன்னால் தான், ஒரு ஊரை குறிப்பிட்டு சொல்லி சென்னைக்கு வரமாட்டார்கள் என்று சொன்னால் தான், அல்லது இந்த ஊர் அப்படி ஒரு அடையாளம் கூட சொன்னால் தான் அது எந்த ஊருன்னு தேட வேண்டியிருக்கும். ஒரு ஊர் என்று சொன்னாலும் கூட அது எந்த ஊர் என்று நீங்கள் தேட முடியாது, அந்த வசனத்திலும் தேட முடியாது. ஒரு மனிதன் வந்தான் அவ்வளோதான், ஒரு மனுஷன் வந்தான் அவ்வளோதான்ப்பா, அவன் எவனா எக்ஸாக இருப்பான் ஒய்யா இருப்பான், அது உனக்கு தேவை கிடையாது. வந்தது ஒரு மனுஷன், ஒரு ஆண் வந்தான், ஒரு பெண் வந்தான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் ஒரே ஒரு ஆள் வந்தாங்கன்ற அர்த்தமே தவிர இன்னாருங்கிற அர்த்தம் அதில் வராது. அப்போ நக்கீரா என்று சொன்ன பிறகு நக்கீராண்டா இன்னார் என்று தெரியாத சொல்லு, நக்கீரானா அதுக்குள்ளே தான். இன்னார் என்று பர்டிகுலராக அடையாளம் காண முடியாத சொல்லுக்கு தான் நக்கீரான்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த ஊரை அழி ஒரு ஊரைன்னு பொ பொதுவாக அல்லாஹ் சொல்கிறான், அது இந்த ஊர் தான் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதுக்குரிய இலக்கணத்தை காட்டணும். நக்கீராவாக சொல்லப்பட்ட ஒரு விஷயத்திற்கு ஒரு ஊர்னு ஒரு ஊர்னு வந்திருக்கிறது, எந்த ஒரு ஊர்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஒரு ஊர் என்பது இந்த ஊர் தான் என்பதற்கு இதிலிருந்து காட்டணும்.
ஏன்னா நக்கீராவுக்கு காட்டுறாங்க என்ன செய்யணும், மாரிஃபாவை அல்லாஹ் போட்டுருப்பான், அல் கரியத்துன்னு இருப்பான். இவர்கள் சொல்லக்கூடிய அர்த்தமாக இருந்தால் பர்டிகுலராக ஊர் அழிச்சிருக்கான்ல ஒரு ஊர், அந்த ஊரை பற்றி அல்லாஹ் பேசுவதாக இருந்தால் ஹராமுன் அலல் கரியத்தி, அந்த ஊர் மீது நல்லா சொல்லுவான். அந்த ஊருங்கிறான் அல்லாஹ், எந்த ஊர்னு தேட வேண்டியது கடமை நமக்கு வரும். இதில் தேடவே கூடாது. நீங்கள் எந்த ஊர்னு அந்த ஊர்னு சொல்லி அல்லாஹ் சொல்லாத காரணத்தினால அது எந்த ஊராக இருக்கும்னு நீ தேடக்கூடாது. அப்போ அந்த ஊர்னு சொன்னால் தான் தேடணும். அந்த ஊர் மீது தடை நல்லா சொல்கிறான். அப்போ எந்த ஊரையும் நம்ம கண்டுபிடிக்கணுமா இல்லையா, நம்ம குரானை தேடி பார்ப்போம் அப்படின்னு போகிறது எப்போ போகணும்னு கேட்டால் அல் கரியத்துன்னு இருந்தால் தான் போகணும். கரியத்துன்னு இருந்தால் என்ன அர்த்தம்னா அது எக்ஸ் எதா இருந்திருக்கும், எந்த ஊராக இருந்தாலும் நக்கீராவுக்கு அர்த்தமே தான். நக்கீராவை பற்றி இந்த இதுக்கு மட்டும் நக்கீராவை பயன்படுத்தினவர் நக்கீரானா என்னென்னு வழங்க, நக்கீரானா என்ன, யார் என்று தெரியாது, அறிந்து கொள்ள முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம், எந் எந்த ஊரையும் அது குறிக்கும். எந்த மாதிரி ஊரை குறிக்கும், அகலக்கணும், அழித்திருக்கணும். அழிக்கப்படுகிற எந்த ஊரையும் அது குறிக்கும். அழிக்கப்படும் எந்த ஊரையும் குறிக்கும் ஒரு சொல்லுக்கு வந்து இந்த ஊர் என்று நீங்கள் பொருள் கொள்வீர்களேயானால் நக்கீராவுக்கு அப்படி கொள்ளலாமா? கிராமர் பிரகாரம் நக்கீராவாக வந்திருக்கிற ஒரு சொல்லுக்கு அது இந்த ஊரை தான் குறிக்குதுன்னு சொல்லலாமா? சொல்லவே முடியாது. ஒரு மனிதன் வந்தான்னு சொன்னால் அவ்வளோதான். இந்த மனிதன் என்று சொல்லப்பட்ட யாராக இருக்கும் அது தேவையே இல்லை. மனுஷன் வந்த செய்தி அவன் சொல்கிறான், அவ்வளோதான். ஒரு மனிதன், அந்த மனிதன் வந்தான்னா எந்த மனிதன் சொல்கிறார் இவர், நேற்று யாரை பற்றி பேசினார், போன வாரம் ஏதாவது பேசியிருக்கிறாரா அப்படின்னு தேட வேண்டிய அவசியம் எப்போ வரும்னு கேட்டால் அந்த மனிதன், அந்த ஊர், அந்த கிதாபு, அந்த குரானு அப்படின்னா தான் தேட வேண்டி வரும். வெறுமனே மனிதன் வந்துச்சிங்கன்னா நீ தேடக்கூடாது. அதில் நிறுத்தி அது அதோட அது அர்த்தம். அதுக்கு இன்னொரு பக்கம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நக்கீராவே காட்டுகிறது அழித்த ஊர், அழித்த ஊர்களுக்கெல்லாம் ஹராம், தடை செய்யப்பட்டு திரும்பி வர மாட்டாங்க. எந்த ஊர் அல்ல அழித்தாலும் சரி அந்த மக்கள் திரும்பி வர மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த கரியத்துங்கிற நக்கீராவை வைத்து பேசுகிறது ரெண்டு பிழை செய்கிறாங்க. ஒன்று, எப்போ நக்கீரான்னு சொல்லிட்டீங்களோ அது எந்த ஊர்னு தேடக்கூடாது. ஒன்றுண்டு காட்டுறதுக்கு மட்டும் நக்கீராங்கிறீங்க. நக்கீராண்டா யாருன்னு தெரியாதுக்கு பிறகு தான் நக்கீரா, யாருன்னு அதில் தேட முடியாது, தேட வேண்டிய அவசியம் கிடையாது, தேடவும் கூடாது. அது ஒரு மனித ஊருன்னா ஊர் தான், எல்லா ஊரையும் குறிக்கிற பொதுவாக அல்லாஹ் சொல்லியிருக்கும் போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஊரை சேர்த்தீங்கன்னா அது குரானுக்கு மாற்றமானது. குரான் அல்லாஹ் வந்து எல்லா ஊரையும் பொதுவாக சொல்லியிருக்கும் பொழுது அது இந்த ஊரைத்தான் குறிக்குது என்பதற்கு எந்த கிராமர் அடிப்படையும் இல்லாமல், மார்க்க ரீதியான ஆதாரங்களும் இல்லாமல் நீங்களாக தப்பாக புரிந்து கொண்ட நக்கீராவுக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கு நக்கீராவுக்கு ஒரு ஒன்று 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 சொல்லணுங்கிறீங்க. அதே நேரத்தில் அந்த நக்கீராவில் தேடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியலை. நக்கீரான்னு என்ன அர்த்தம்? எந்த ஊர் என்று இதுக்கு விளக்கம் தேடக்கூடாது. ஏன் அந்த ஊர் நல்லா சொல்லலை, ஊர்னு தான் சொல்கிறான். அப்போ என்னென்னு கேட்டால் அழித்த நாம் அழித்த ஊர்களுக்கு ஹராம். எது ஹராமு? திரும்பி வர்றது ஹராம் அப்படின்னு நல்லா சொல்கிறான். மீதி உள்ளதுக்கு அடுத்துல போகணும்.
இதில் வந்து சகோதரர் பிஜே அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. என்ன ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்பதை விட்டுருக்கோம் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஒருங்கிற விட்டுட்டோம், அது வந்து அவசியம் இல்லை, சில இடங்கள்ல என்ன செய்யலாம், விட்டுட்டு எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆர்டிக்கிளை பொறுத்தவரையும் முதல்ல ஆர்டிக்கல்லாம் என்னன்னு இது கிராமர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறனால உங்களுக்கு விளக்க வேண்டியது இருக்குது. விளங்காமல் நம்ம என்ன செய்ய முடியாது, இதை வந்து அதுக்கு அடுத்ததாக ப்ரொசீட் பண்ணவே முடியாது. இந்த நக்கீரான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இங்கிலீஷில் பேர் வந்து இன்டெஃபினட் ஆர்டிக்கல்னு சொல்லுவாங்க. மகரிஃபான்னு சொல்கிறாங்க இல்லையா, டெஃபினட் ஆர்டிக்கல். இது ரெண்டுத்துக்கு ஒரு எளிமையான ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ செல்ஃபில் வந்து ஒரு அஞ்சு புக் இருக்குது. செல்ஃபில் English, Tamil, maths, science, history அப்படின்னு இருக்குது, சோசியல் சயின்ஸுன்னு இருக்குது. இப்படி இருக்கும்போது சயின்ஸை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன, நம்ம தகப்பன் வந்து என்ன செய்கிறாரு, சயின்ஸை பற்றி நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு அந்த புக்கை எடுத்துட்டு வா அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும் நம்ம? ஒரு பின்னாடி இதுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தைகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட புக்கை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த புக்கை எடுத்துட்டு வா அப்படின்னா என்ன, என்னத்தை குறிக்கும்? அது சயின்ஸ் புக்கை எடுத்துட்டு வான்னு அர்த்தம். அது ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ என்னோட பேர், அதாவது நான் வந்து இந்த இடத்துல பிறந்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது ஒரு ஊரில், இப்போ இந்த சென்னைன்னு வச்சிங்களேன், நான் சென்னையில் பிறந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஊரில் தான் வளர்ந்தேன் அப்படின்னா எதை குறிக்கும்? அந்த ஊர்னா எதை குறிக்கும்? சென்னையை குறிக்கும். அந்த ஊரில் தான் நான் படித்தேன், அந்த ஊரில் தான் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு தடவை பேரை சொல்லிவிட்டு அடுத்தடுத்த தடவை பேரை சொல்லாமல் அந்த ஊர் அந்த ஊர் அந்த ஊர்னு சொன்னாவே என்ன ஆகும்? இது அந்த சென்னையை குறிக்கும் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு முறை பேரை யூஸ் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணி வெளிப்படையாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அந்த பேரை ரிப்பீட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்கு தான் என்ன செய்வாங்க, அந்த ஊர் அந்த ஊர் அந்த ஊர்னு பயன்படுத்துவாங்க. இதற்கு பெயர் மகரிஃபா, டெஃபினட் நவுன். ஓகேவா? இப்போ புக்கில் அதே ஷெல்ஃபில் புக் இருக்குது. நம்ம எதோ அந்த புக்கை பற்றி பச பையன்ட்ட எதுவும் பேசலை. ஏன்னா ஒரு புக்கை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? புக்கு பேரை அதுக்கு முன்னாடி எந்த ஒரு புக்கு பேரையும் சொல்லலை, சொல்லாமல் ஒரு புக்கை எடுத்துட்டு வா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு புக்கை எடுத்துட்டு வா, ஏதாவது ஒரு புக்கை எடுத்துட்டு வான்னா சயின்ஸ் எடுக்கலாம், என்ன மேக்ஸ் எடுக்கலாம், ஏதோ ஒரு புக்கு பையனுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு புக் எடுத்துட்டு வருவாப்ல. ஆனால் ஒரு புக்கு தான் எடுத்துட்டு வருவாப்ல. எத்தனை புக்கு எடுத்துட்டு வருவாப்ல? அப்படின்னு ஏதோ ஒரு புக்கு தான், அது வந்து பேர் தான் தெரியாது, அவ்வளோதான். பேர் தான் அந்த விஷயத்தில் சொல்லப்படல இல்லையே. ஆனால் எடுத்துட்டு வர்றது எத்தனை புக்கு? ஒரு புக்கு தான். அப்போ வந்து ரெண்டுமே ரெண்டுமே இருந்தாலும் ஒருமை தான் பேசுது ரெண்டுமே. ஒன்று பேரை குறிப்பிட்டு முன்னாடி பேரை குறிப்பிட்டிருக்கோம், அது அதுக்கப்புறம் தொடர்ச்சி பண்ணுவோம். இன்னொன்று பேரை குறிப்பிடாமல் தொடர்ச்சி பண்ணுவோம். அப்போ இந்த உலகத்தில் இப்போ உதாரணம் சொல்கிறேன், இப்போ வந்து நான் சென்னைக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன, சென்னையை பற்றி நம்ம அந்த ஊர் அந்த ஊர்னா சென்னையை குறிச்சிரும். நான் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, என் நண்பர்கள்ட்ட சொல்கிறேன், ஒரு ஊருக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா என்ன ஆகும்? பேரை சொல்லாமல் சொல்கிறேன்னு அர்த்தம், அவ்வளோதான். பேரை சொல்லாமல் சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஃபார்ம் இருக்குது. நாம் அளித்த ஒரு ஊரின் மீது ஒரு தடை இருக்கிறதுன்னு இருக்குல்ல, இதை ஷார்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இது ஷார்ட் ஃபார்ம் சென்டென்ஸ். இது இதுக்கு லாங் ஃபார்ம் சென்டென்ஸ்னு இருக்குது. எந்த ஊர், எந்த ஒரு ஊரை நாம் அளித்தோமோ அந்த ஒரு ஊர் அப்படின்னு வரணும். நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னா, எந்த ஒரு ஊரை அளித்தோமோ அந்த ஒரு ஊர்னு அதில் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா அது அப்ஜெக்டிவ் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஊர்னு சொல்கிறோம்ல, அந்த ஒரு ஊருக்கு விளக்கமாக நாம் எந்த ஒரு ஊரை அளித்தோமோன்னு வரும். அவ்வளோதான், அப்படிதான் வரும் இல்லையா? ஆனால் அதுலேயும் ஒரு வரும். அப்போ அதே நக்கீராவுக்கு ஒரு அங்கேயும் போடணும், அங்கே போடாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ சொல்றது, இப்போ நாம் அளித்த ஒரு ஊரின் மீதுன்னு சொல்றது வந்து ஷார்ட் ஃபார்ம் தான். லாங் ஃபார்மாக மாற்றும் போதும் அந்த ஒரு ஊர்னு மாற்றி தான் ஆகணும். அந்த இடத்துல ஒரு ஊர்னு போட்டு தான் ஆகணும். ஒருவை விடலாம் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? உலக அளவில் சர்வே தான் பண்ணணும். ஒருவை விடலாமா விடக்கூடாதாங்கிற சர்வே தான் பண்ணணும். இப்போ வந்து இங்கே இருக்கிறவங்க நம்ம சொல்லிடுவோம், சில பேரை கன்வின்ஸ் பண்ணிடுவோம். ஆனால் ஒருவை விடுறதுக்கு அதில் கம்பல்சரின்னு இருக்கிறப்ப நீங்கள் எப்படி விட முடியும் அதை? அதாவது நீங்கள் லாங் டேர்மில் சொன்னீங்க, இப்போ லாங் ஃபார்மில் சொல்லியிருக்கீங்க, அவ்வளோதான். எந்த ஒரு ஊரை, அந்த எந்த ஊரைன்னு சொல்லக்கூடாது. எந்த ஊரைன்னு அர்த்தம் வேற, எந்த ஒரு ஊரைங்கிறது அர்த்தம் வேற. உதாரணத்துக்கு ரெண்டு ஊரை எடுத்துக்கோங்க. ரெண்டு ஊரை நாம் வந்து அளித்த இரு ஊர்களை அப்படின்னு நல்லா சொல்கிறான், மீது தடை இருக்கிறது. நாம் அளித்த இரு ஊர்கள் மீது தடை இருக்கிறது அப்படிங்கிறப்ப எப்படி அதை லாங் டேர்மில் சொல்லுவோம்? நாம் எந்த இரு ஊரை அளித்தோமோ அப்படின்னு அந்த இருவை சேர்த்து தான் ஆகணும். நாம் எந்த ஒரு இரு இரு ஊரை அளித்தோமோ அந்த இரு ஊர்னு திருப்பி வரும். எதுகை மோனை மாதிரி எப்படி வரும்? அந்தன இந்தன்னு வரும். ஆனால் அதில் விடக்கூடாத பகுதியே அந்த பெயர் சொல்லு தான். அந்த பெயர் சொல்லுக்கு மீதி எந்த ஒரு ஊர்னு சொல்றோம்ல, அது எல்லாம் விளக்கம் தான். அந்த விளக்கம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த பெயர் சொல் கண்டிப்பாக இருக்கணும். அப்ப அதான்.